ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2182வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைக்கு 23ஆம் பாசுரம், நாயகி பாவனையில் அமைந்த மூன்றாம் தசக பாடல்கள். அதிலே இன்று மூன்றாவது பாசுரம், 23வது பாசுரம். சென்ற பாட்டில் அவன் பிரிந்ததை தலைமகள் கூறியவுடன், சென்ற பாட்டிலே எம்பெருமான் தலைவன் வந்து இவளுடன் கலந்து பின் பிரிந்ததை தலைமகள் ஆகிய பரகால நாயகி கூறியவுடன், தோழி தானே முயற்சி செய்து வந்து கலந்தவன் பிரியும் போது நீ போகாதே என்று ஒரு வார்த்தை சொல்லாதிருந்தாயோ என்று தலைவியை கேட்க, அதுவும் சொன்னேன், ஆனால் பயனில்லாமல் போயிற்று என்கிறாள் பரகால நாயகி இந்த பாட்டிலே. உனக்கு வசப்பட்டிருப்பவன் உன் வார்த்தையை கேளாதிருப்பானா என்று தோழி கேட்க, நமக்கு பொருந்தாத இடத்திலே நீண்ட நாள் இருப்பது தக்கதோ என்று கூறி அவனுடைய வாகனமான கருடன் அழைத்து செல்ல தலைமகனும் போய்விட்டான் என்கிறாள். தலைமகன் மேல் குற்றம் சொல்லக்கூடாது என்கிற கருத்தாலே அவனே பிரிந்தான் என்று கொண்டாலும் இது இரட்சகனுடைய செயலாகையாலே கூடுகை இவளை தரிக்க வைப்பதற்காக ஆவது போலே பிரிகையும் இவளுக்கு போக மிகுதியாலே தீங்கு ஏற்படக்கூடாது என்னும் கருத்திலேயாகையாலே இவளை காப்பதற்காகவே இருக்கும். இன்பம் தலை மண்டையிட்டு போம்போது பிரிந்து பொறுக்க பொறுக்க அனுபவிக்கச் செய்வோம் என்று நினைப்பவன் அல்லவா தலைவன், தலைமகன். தலைமகளுக்கு அவனை அனுபவிப்பதிலேயே ஈடுபாடாகையாலும் தன்னால் தாங்க முடியாது என்பதை பற்றி கவலைப்படாதவளாகையாலும் அவள் அவனை எப்போதும் அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவராகவே இருக்கிறாள். இனி பாசுரத்தை பார்க்கலாம். உள்வூறும் சிந்தை நோய் எனக்கே தந்து, உள்வூறும் சிந்தை நோய் எனக்கே தந்து, என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே, என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே. தெள்ளூரும் இளந்தெங்கின் தேரல் மாந்தி, தெள்ளூரும் இளம் தெங்கின் தேரல் மாந்தி, சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன, சேல் உகழும் திருவரங்கம் நம்மூர் என்ன. கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன், கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன், என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே. கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன், கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன், என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே என்பதுதான் இன்றைய பாசுரம். உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே.
தெள்ளூரும் இளந்தேங்கின் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன, கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன், கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன், என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே. புலவி என்றால் துன்பம் என்று பொருள். இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரை பதபதார்த்தம் பார்க்கலாம். உள் ஊறும் சிந்தை நோய் எனக்கே தந்து, உள்ளுக்குள்ளேயே படரும்படியான மனநோயை என் ஒருத்திக்கே உண்டாக்கி, என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே, எனது ஒளி வீசும் வளைகளையும் சிறந்த மேனி நிறத்தையும் இந்த திருமணங்கொல்லையிலே கொள்ளை கொண்டு போனார் அவர். அப்படி அவர் போகிற போது தெள்ளூரும் இளந்தெங்கின் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன, மீன்களானவை தெளிவாக பெருகுகின்ற இளம் தென்னங்கள்ளை பருகி கழித்து தடித்து உலவி நிற்க பெற்ற திருவரங்கம் நமது இருப்பிடம் என்று சொல்லி போனார். கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன், தேன் வெள்ளமிடுகிற பசுமை நிறைந்த திருத்துழாய் மாலையை உடைய பெருமானை கனவு போன்று நிலையற்ற இடத்தில் நான் காணப்பெற்றேன். கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன். அப்படி காணும்போது கருடப்பறவையை ஏறி செல்லும் கள்வனே, இனி நீ என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்று சொன்னேன். என்றாலும் இது நமக்கு ஓர் புலவிதானே. அப்படி சொன்னாலும் நமக்கு அந்த பெருமானது கலவியானது ஆற்றாமையையே விளைவிப்பதாகும். இந்த பாசுரத்திற்கான திரண்ட பொருள் பார்ப்போம். தானே முயற்சி செய்து வந்து கலந்தவன் பிரிந்த போது போகாதே என்று ஒரு வார்த்தை சொல்லலாகாதோ என்று தோழி கேட்க, அது செய்தேன் ஆயினும் பயனில்லை என்று சொன்னாள் தலைவி. உன் வயப்பட்டவன் உன் சொல்லை கேட்காமல் இருப்பானோ என்று தோழி கேட்க, இருக்கக்கூடாத இடத்தில் இருக்கலாமோ என்று கருடாழ்வார் வந்து அவனை எம்பெருமானை கொண்டு போனார் என்றாள். கலப்பதும் பிரிவதும் எம்பெருமானுடையன. இவளோடு நெடுங்காலம் கலந்தால் இவள் பேரின்பத்தில் கழிக்க மாட்டாள் என்று சிறிது பிரிந்து பிறகு கூடுவதாக எம்பெருமான் கருதினான். உள்ளுக்குள்ளேயே படரும்படியான மனநோயை எனக்கே தந்து என்னுடைய கை வளைகளையும் சிவந்த நிறத்தையும் இவர் கொள்ளை கொண்டு போனார் என்கிறார் பரகால நாயகி. அவ்வாறு அவர் செல்லும் போது மீன்களானவை தென்னங்கள்ளை பருகி உலவும் திருவரங்கம் நம்முடைய இருப்பிடம் என்று என்னிடம் சொல்லிச் சென்றார். தேன் சொரியும் பசுமையான திருத்துழாய் மாலையை உடைய பெருமானை நான் கனவிலே காண்பேன். அவ்வாறு காணும்போது கருடப்பறவையை ஏறிச் செல்லும் கள்வனே, இனி நீ என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்று சொல்லுவேன். அப்படி சொன்னாலும் நமக்கு அந்த பெருமானது கலவியானது ஆற்றாமையே விளைவிப்பதாகும். புள்ளூரும் கள்வா பெரிய திருவடி சிறகிலும் திருவனந்தாழ்வான் மடியிலும் சேனை முதலியார் பிரம்பிலும் பிராட்டி கடாட்சத்திலும் வளரும் தத்துவமாகையாலே தான் நினைத்தபடி செய்ய இயலாதல்லவோ? வந்த காரியம் முடிந்தால் எழுந்தருளலாகாதோ என்று பெரிய திருவடி சொல்ல, உடனே எனவே அவனை மேற்கொண்டு உடன் போனான் எம்பிரான் என்று கூறுகிறாள் பரகால நாயகி. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம். நித்திய விபூதி லீலா விபூதி என்னும் இரண்டு செல்வங்களை உடையவனாய் மிகவும் வன்மை மிக்கவனான அப்பெருமானுக்கு, வள்ளல் தன்மை மிக்கவனான அப்பெருமானுக்கு நீ இனியவளாய் அவனோடு கலந்தாயாகில் அவன் உனக்கு தந்து போன பரிசு என்ன என்று தோழி பரகால நாயகியிடம் கேட்க, உள் ஊறும் சிந்தை நோய் எனக்கே தந்து, அவன் தந்து போன பரிசு இதுதான் என்கிறாள் பரகால நாயகி. உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து, உள்ளே இருக்கும் நோய் என்கையாலே வெளியில் தெரியும் நோயானால் கண்ணால் பார்த்து வைத்தியம் செய்யலாம். உள்ளே இருக்கும் நோயாகையால் அப்படி பார்த்து வைத்தியம் செய்ய இயலாது. அவன் தந்த நோய் பாம்பு ஊர்ந்தது போலே உள்ளே எல்லாவிடத்திலும் பரவும் நோய் என்றும், கண்ணுக்கு தெரியாத நோயாக இருந்தாலும் ஓரிடத்திலே உள்ள நோயானால் அந்த இடத்தில் அறுவை சிகிச்சை செய்து நோயை போக்கலாம். அதுவும் செய்ய முடியாதபடி கழலை கரப்பான், சொறி நோய், புற்றுநோய் முதலானவை போலே உடல் முழுவதும் பரவும் நோய், பரவி இருக்கக்கூடிய நோய் என்பது கருத்தாகும். உள்வூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து. நோய் நெஞ்சில் உள்ள காதல் நோயாகையாலே அழுதாலும் தீராததாய், உறவினராலும் தீர்க்க முடியாததாய், இப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நிர்ணயிக்க முடியாததாய் அல்லவோ இந்த நோய் இருப்பது. சிந்தை நோய் நெஞ்சுக்கே வந்த நோயாகையாலே தீர்க்க முடியாத நோய். ஊரில் இருப்பவர்களுக்கு நோய் வந்தால் வைத்தியன் வந்து தீர்க்கலாம். வைத்தியனுக்கே நோய் வந்தால் ஒருவராலும் தீர்க்க முடியாதல்லவோ. நோய் பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களுக்கே கிடைக்கக்கூடிய பக்தியை நோய் எனலாமோ என்றால், இந்த பக்தியானது அந்தந்த நிலைகளுக்கு தக்கபடி ஒரு சமயம் ஜீவன் வேண்டி பெறத்தக்க புருஷார்த்தமாயிருக்கும். எம்பெருமானை அனுபவிக்கும் போது அந்த அனுபவத்திற்கு துணை புரியும் போகோபகாரணமாயிருக்கும். அவனை பிரிந்தால் இதுவே நோயாகவும் ஆகிவிடும். ஸ்வரூப ஞானம் பிறந்தவர்களுக்கு பயனாயிருக்கும், அவனை பிரிந்தவர்களுக்கு அது நோயாயிருக்கும்.
எனக்கே தந்து அனுபவிப்பவர்கள் நாங்கள் இருவருமாய் இருந்த போதிலும் ஆனந்தத்தை தன் பங்காக வைத்து கொண்டு நோயை என் பங்காக எனக்கே தந்து விட்டான் என்கிறாள் பரகால நாயகி. அனுபவம் இருவருக்கும் பொதுவாகில் பிரிவாற்றாமையாகிற நோயும் இருவருக்கும் பொதுவாக வர வேண்டாமோ என்று கேட்கிறாள். எனக்கு தந்து என்று சொல்வதற்கு கருத்து என்ன என்றால், என்னை போல் பாரதந்திரியம் உடையவராயில்லாமல் எவரையும் எதிர்பார்க்க வேண்டாத சுவாதந்திரியத்தை உடையவராகையாலே நோயை எனக்கே தந்து போனார், என்னை விட்டு பிரிந்து போன அவருக்கு இல்லை என்பது கருத்து. அனுமன் சீதா பிராட்டியை தேடி இலங்கைக்கு சென்று பார்த்தபோது, பிராட்டி, நான் என் உயிரை ஒரு மாத காலம் தரித்து நிற்பேன், ஒரு மாத காலத்திற்கு மேல் உயிர் வாழ மாட்டேன் என்று ஆணையிட்டு சொல்லி அனுப்பினாள். அதற்கு முன்பாக ராமபிரான் வந்து என்னை காக்க வேண்டும், காப்பாற்றி அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அனுமனிடம் ஆணையிட்டு சொல்லி அனுப்பினாள். ஆனால் அந்த செய்தியை அனுமன் ராமபிரானிடம் சொன்னபோது, சீதை ஒரு மாதம் தரித்திருப்பாளாகில் வெகுகாலம் பிழைத்திருந்தவளாகிறாள். கருத்த கண்ணையுடைய அவளை விட்டு நான் ஒரு கண நேரமும் பிழைத்திருக்க மாட்டேன் என்று ராமபிரான் சீதையின் பிரிவை ஒரு கண நேரமும் தாங்க முடியாது என்றான். இதற்கு இங்கு நேர்மாறாய் அவனுடைய பிரிவாற்றாமை எனக்கு வந்து விட்டது என்கிறாள் பரகால நாயகி. இப்படி மாறியதற்கு காரணம் என்ன எனில், எனக்கே தந்து என்று இவள் கூறியபடி அவன் இவளுடைய பக்தியை வளர்ப்பதற்காக முயற்சி செய்து விளைக்க வந்ததாகையாலே இப்படி ஆயிற்று என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார். நோயை விளைத்ததோடு விட்டாரா? அத்துடன் நோயாளிக்கு ஆறுதல் அளிக்கும் உடைமைகளையும் கொண்டு போய்விட்டார் என்று சொல்கிறாள் பரகால நாயகி. என் ஒளிவளையும் மாநிறமும் மதியஞ்ச நிகிலம் தலைவ தவைவ, மன்னிக்க வேண்டும், மதியஞ்ச நிகிலம் தவைவ, என்னுடையவை எல்லாம் சுவாமியான உன்னுடையவையே என்று தன்னிடம் உள்ளதெல்லாம் அவன் உடைமை என்றும் என்னும் சர்வ ஞானமுடைய இவள் உடலே ஆத்மா என்னும் நினைவுடையவர்கள் சொல்லுவது போலே என்னுடைய ஒளிவளையும் மாநிறமும் கொண்டு போனான் என்று சொல்லுவது தகுமோ என்றால், இவளோடு கூடியிருந்த போது அவன் இந்த வளையின் அழகை என்ன என்று சொல்லுவேன், உன்னோடு சேர்ந்ததால் அது சிறந்த ஒளி பெற்றுள்ளதே, உன் வடிவின் நிறம் எப்படிப்பட்டது என்று பலவாறு கொண்டாடுகின்றான். அப்படி கொண்டாடுகிறவையாகையாலே சொல்லுகிறாள், அவனால் விரும்பப்பட்டவை அவ்வழியாலே தனக்கும் விரும்பத்தக்கதா இருக்குமாகையாலே என்னுடையது என்று சொல்லுவது தக்கதன்றோ? மாநிறம் என்றால் சிறந்த நிறம் என்று பொருள்.
இங்கே இங்கே நான் அவனை வழிபறிப்பதற்காக பதுங்கியிருந்த இந்த திருமணங்கொல்லையிலே நான் வழிபறித்து கொள்ளையடிப்பதற்காக வந்து என் செல்வம் அனைத்தையும் கொள்ளை கொடுத்த தேசம் இது, இந்த இடம் இது என்கிறாள். சென்ற பாட்டிலே இங்கே இருவராய் வந்தார் என்று புதையல் எடுப்பது போல நான் எம்பெருமானை பெற்ற இடம் இது என்று சொன்னாள். இந்த பாட்டிலே கொண்டார் இங்கே என்று நான் என்னுடையதை பறிகொடுத்த இடம் இது என்று சொல்கிறாள். திருமணங்கொல்லையில் தான் எம்பெருமானும் பிராட்டியும் வரும்போது அவரை கொள்ளையடிப்பதற்காக திருமங்கை மன்னன் சென்று அவரை மறித்து மிரட்டி அவனிடம் தன்னை பறிகொடுத்து அவருக்கு பக்தனானார் என்பது வரலாறு. ஆக எம்பெருமானை சேர்ந்தது இந்த திருமணங்கொல்லையிலே, அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். உன்னுடைய செல்வத்தையும் அவன் பறித்து கொண்டு போனான் என்றால் அவன் போகும்போது உம்முடைய ஊர் எது என்று ஏன் கேட்காமல் விட்டாய் என்று தோழி கேட்க, அதை நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லாமல் பிரிவின் போது நான் உயிர் தரித்திருப்பதற்காக தாமே தம்மூரை சொல்லி போனார் என்கிறாள். தெள்ளூரும் இளந்தெங்கன் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன, நம்மூர் என்ன. தெளிந்து பாயும் இளம் தென்னையின் தேனை உண்டு சேல் மீன்கள் களிப்போடு திரியும் திருவரங்கம் நம்முடைய ஊர் என்று சொல்லி போனார். இளம் தெங்கு திருநாட்டில் நித்திய முக்தர்கள் அனைவரும் 25 வயதுடைய இளைஞர்களாய் இருப்பது போலே இவ்வூரில் தாவரங்களும் இளமையுடையவையாயிருக்கின்றன திருவரங்கத்திலே. தெள்ளூரும் இளந்தேங்கின் தேரல் மாந்தி, தெள்ளூரும் இளந்தெங்கின் தேரல் மாந்தி, தெளிந்து பாயும் இளந்தென்னை மரத்திலிருந்து ஒழுகும் தேரலாகிற தேன் போன்ற கள் திருவீதிகளிலே பரவி நிற்கும். தேன் திருவீதியிலே பாயாத போது சேல் பருகிற்று என்று சொல்லுவது ஒட்டாது. இது தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை என்று பெருமாள் திருமொழியிலே குலசேகராழ்வார் சொல்லுகிற படி அவர் சொல்லுகிற மாதிரி அந்த தேனை நினைவுபடுத்துவதாய் இருக்கிறது. சேலுகளும் முக்தர்கள் சாமகானம் பண்ணி கழித்து வாழ்வது போலே இந்த ஊரில் மீன்கள் போன்ற பிராணிகளும் களிப்புடன் வாழ்கின்றன. தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம். பிறப்பிடமான காவிரி நீரை விட்டு போகஸ்தானமான ஊருக்குள் புகுந்து தேனை உண்டு கழித்தன அந்த மீன்கள் என்பதும் சொல்லப்படுகிறது. சேலுகளும் திருவரங்கம், சேல்கள் கழித்து உலாவும் திருவரங்கம் என்பதாலே முக்தி அடைந்தவன் சம்சார மண்டலத்தை நினைக்காமல் இருப்பது போலே இந்த மீன்களும் தம்முடைய பிறப்பிடமான ஆற்றை நினைப்பதில்லை என்பது கருத்து. இளந்தெங்கின் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம். இந்த சம்சார மண்டலத்தின் தொடர்பை விட்டு பரமபதத்தை அடைந்த முக்தனுக்கு சம்சாரத்தில் தொடர்பு எக்காலத்திலும் இல்லாத நித்திய சூரிகள் ஆண்மீன்கள் வானகம் என்ற திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தாங்கள் அனுபவிக்கும் பகவத் அனுபவத்தை கொடுப்பது போலே ஆற்றிலே பிறந்து ஊரிலே புகுந்த கயல்களுக்கு ஊரில் நிலையாக நிற்கும் தென்னை மரங்கள் தம்முடைய தேனை கொடுக்க அதனை உண்டு கழிக்கின்ற கயல்களை உடைய திருவரங்கம் நம்மூர் என்று சொல்ல, நம்மூர் நமக்கு தேசம், எனக்கு தேசம் என்று கூறினால் ஜிதந்தே என்ற ஜிதந்தே 1.5 ஸ்லோகத்திலே பக்தானாம் என்று தன்னுடையதெல்லாம் அடியார்களுடையது என்று சொன்னதுடன் முரண்படும். ஆகையாலே உனக்கு தேசம் என்று சொன்னால் தலைமகளின் பாரதந்திரியத்தோடு பொருந்தாதாகையாலே அவள் உன்னை விட்டு எனக்கு ஒரு தேசம் ஏது என்று சொல்லுவாள். ஆக எம்மூர் என்றோ உம்மூர் என்றோ சொன்னால் இருவருடைய ஸ்வரூபத்துக்கும் பொருந்தாது. ஆகையாலே நம்மூர் என்று கூறுகிறான். நம் இருவருடைய சத்தையும் உண்டாக்கும் தேசம் இதுவல்லவோ, என்னை காதலனாகவும் உன்னை காதலியாகவும் ஆக்கும் தேசம் இதுவல்லவோ என்கிறான். கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை தோளிலே இட்ட ஒப்பற்ற திருத்தொழாய் மாலையும் தானுமாய் அவன் வந்த வரவை நீ காணவில்லையே தோழி என்கிறாள். காதலியை காணப்போகும் காதலன் வாசனைக்காக புனுகு எண்ணெய் தடவிக்கொண்டு வருவது போலே நான் விரும்பியபடியே அலங்கரித்து கொண்டு வந்தான் தலைவன். அவனுடைய ஊரில் தேன் வெள்ளமிட்டது போலே அவன் திருமேனியிலும் தேன் வெள்ளமிட்டது. திருத்துழாய் மாலையில் உள்ள தேன் சுரப்பிகள் திறந்து தேன் ஒழுகி நின்றுள்ள திருத்துழாய் மாலையாலே அலங்கரிக்கப்பட்டவனை கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை. கள் ஊரும் தான் முளைக்கும் மண்ணில் இருந்ததைக் காட்டிலும் திருமார்பை, எம்பெருமானுடைய திருமார்பை ஸ்பரிசித்த பின்பு அது மிகவும் தளிர்த்ததாம். பைந்துழாய் குளிர்ந்த திருத்துழாய், திருத்துழாய் குளிர்ந்திருந்ததை நீ எப்படி அறிந்தாய் என்று தோழி கேட்க, என்னை அவன் அணைத்தபடியாலே அப்போது அறிந்தேன் என்கிறாள். கனவிடத்தில், கனவு போல நிலையற்ற இடத்தில், இந்திரஜாலம் என்றும் கனவு என்றும் நிலையற்றவைகளை சொல்லுவதுண்டு. தலைமகளான இவளும் இவ்விடத்தில் இருக்கிறாள், அனுபவிக்கப்படும் தலைமகனான அவனும் இவ்விடத்தில் இருக்கிறான். இந்த தேசமும் இந்த உடலும் நிலையற்றதாகையாலே இங்கிருந்து அவர்கள் அனுபவிக்கும் அனுபவமும் நிலையற்றதாகிறது. அதனாலேயே நிலையான அனுபவத்திற்கு பரமபதம் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி அல்லாமல் கனவு என்று அவர்களுடைய கலவி இன்பம் நிலையற்றதாயிருந்ததை சொல்லுவதாகவும் கொள்ளலாம். ஏற்கனவே அனுபவித்த ஒன்றை நெடுநாள் கழித்து சொல்லும் போது கனவு கண்டது போல் இருக்கிறது என்று சொல்லுவதும் உண்டல்லவோ. யான் காண்பன், நான் அனுபவித்தேன். அவனை விட்டு தரிக்க முடியாதபடியான ஆற்றாமையுடைய நான் காண்பன் அனுபவித்தேன். எனக்கு அவனிடமுள்ள காதலிலும் குறையில்லை, அனுபவத்திலும் குறையில்லை. அனுபவத்தில் குறையில்லாத போது அந்நிலையில் அவன் இவளுக்கு வசப்பட்டவனாக அன்றோ இருப்பான்.
என்னை விட்டு பிரியாதே என்று ஒரு வார்த்தை சொல்லி அவனை தடை செய்திருக்கலாமே என்று தோழி கேட்க, அதுவும் செய்தேன் என்கிறாள் மேலே. கண்டபோது நான் அவனை அனுபவித்த போது, புள்ளூரும் கள்வா, கருடனை வாகனமாக கொண்டு செலுத்துகிற வஞ்சகனே, என்னை அவன் என்னோடு கலக்க வரும்போதே எனக்கு தெரியாத இடத்தில் கருடனை பதுங்கி இருக்கும்படி செய்துவிட்டு வந்து என்னுடன் கலந்து நான் அவனுக்கு வசப்பட்டவுடன் என்னை பிரிந்து அந்த கருடன் மேல் ஏறிச் சென்றான். புள்ளூரும் கள்வா. செல்லும்போது அவனுடைய வேகம் போதாது என்று அசேதனமான தேரை செலுத்துவது போலே பெரிய வேகத்துடன் கருடனை செலுத்துகின்ற வஞ்சகனே என்கிறாள். வந்தவுடன் விரைவில் பிரிவதாலே கருடனை பதுங்கியிருக்கும் படை போலே எனக்கு தெரியாத இடத்திலே வைத்துவிட்டு வந்திருக்கிறான் என்று அறிந்து கருடனை செலுத்தும் வஞ்சகனே என்கிறாள். சிலையே துணையாக வந்ததாக ஏற்கனவே சொன்னாள். அப்படி இருக்கும்போது இங்கு பெரிய திருவடியை கூட்டிக் கொண்டு வந்தான் என்றும் அவன் கொண்டு போனான் என்று சொல்லுவது எப்படி பொருந்தும் என்ற கேள்வி எழலாம். அரசர்கள் தங்களுடைய இனிய காதலிகளை ரகசியமாக சந்திக்க புறப்பட்டால் இதை அறிந்த மந்திரிகள் அவ்விடத்திற்கு வந்து அவர்களை அழைத்து போகும் வழக்கம் உண்டல்லவோ? அதுபோல கருடன் வந்து கொண்டு போனான் என்றும் கொள்ளலாம். புள்ளூரும் கள்வா, அவன் என்னிடம் விருப்பத்தாலே பிரிவை நினைக்காமலேயே இருந்தான். அவன் என்னிடம் கொண்ட விருப்பத்தாலே பிரிவை நினைக்காமலே இருந்தான். ஆனால் கருடன் வந்து வந்த காரியம்தான் முடிந்து விட்டதே, எழுந்தருளலாமே என்று சொல்ல அவன் மேலே ஏறிச் சென்றான் என்கிறாள். மேலும் வான் இளவரசு பெரியாழ்வார் திருமொழியிலே சொன்னபடியே இவன் மூத்த மந்திரிகளுக்கு வசப்பட்ட இளவரசன் போலே நித்திய சூரிகளிடம் நடந்து கொள்வானாகையாலே கருடன் கூப்பிட்டவுடன் சென்று விட்டான். மூத்த மந்திரிகள் ராஜகுமாரனை சீராட்டி வளர்ப்பது போலே இவன் கருடன் சிறகின் கீழும் திரு அனந்தாழ்வான் மடியிலும் சேனை முதலியார் பிரம்பின் கீழும் பிராட்டியின் கடாட்சத்தினாலும் வளரக்கூடிய தத்துவமாகையாலே தான் நினைத்தபடி செய்ய முடியாதல்லவா? நீ போகேல் என்பன். நீ இனி என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்று சொன்னேன். உன் வடிவழகை நீ கண்ணாடியிலாவது கண்டதில்லையா? நாம் பிரிந்தால் இவள் உயிர் தரிக்க மாட்டாள் என்று உனக்கு தெரியாதா என்பது கருத்து. நீ போகேல், என்னையும் கூட்டிக் கொண்டு போவதோ இங்கே என்னோடு கூடியிருப்பதோ செய்வது ஒழிய தனியே போகலாமோ என்று கேட்டேன். என்பன் பயனற்ற வார்த்தையை சொன்னேன். நீ போகக்கூடாது என்று நான் சொன்னது அவனுடைய பெருங்காதலை குறைத்து மதிப்பிட்டதாகுமாகையாலே அவன் சொரூபத்தோடு பொருந்தாது. நான் தடுத்தாலும் அவன் கேட்க மாட்டானாகையாலே பயனுடையதாகவும் ஆகாது.
என்றாலும் இப்படி இருவருடைய சொரூபத்துக்கும் சேராத வார்த்தையை சொன்ன போதிலும் இது நமக்கு ஒரு புலவிதானே. எம்பெருமானுடைய இந்த அனுபவம் நமக்கு ஆற்றாமைக்கு காரணமாக ஆயிற்று. அவனுடைய சொரூபத்திற்கு தகுந்த காரியத்தை செய்து அவனுக்கு சிறப்பை விளைக்கவில்லை. என் சொரூபத்துக்கு தகுந்த காரியத்தை செய்து எனக்கு சிறப்பை விளைவிக்கவும் இல்லை. நான் விரும்பியதை பெறவும் இல்லை. ஆற்றாமையால் விளைந்த வருத்தமே மிஞ்சி நிற்கிறது. புலவி என்றால் வருத்தம், ஆற்றாமை, துன்பம். நமக்கு அவன் தன் விருப்பம் நிறைவேற பெற்று உகந்து சென்றான். நமக்கு துன்பமே விளைந்து விட்டது. தானே எம்பெருமானை அனுபவிக்கும் மற்றவர்களுக்கு இன்பத்திற்கு காரணமானதன்றோ நமக்கு துன்பத்திற்கு காரணமானது என்கிறாள். ஓர் புலவி, ஒப்பற்ற துன்பம். அவனுடைய சொரூபத்தையும் என்னுடைய சொரூபத்தையும் அழித்து கொண்டதால் வந்த துன்பமும் அவனை பிரிகையால் வந்த துன்பமுமாய் இரண்டு மடங்காய் இருப்பதாலே ஒப்பற்ற துன்பம் என்கிறாள் என்று மிக நயமாக வியாக்கியானம் அருளி இருக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு. இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே. தெள்ளூரும் இளந்தெங்கின் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன. கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன் கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன் என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே. உள்ளூரும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே. தெள்ளூரும் இளந்தெங்கின் தேரல் மாந்தி சேலுகளும் திருவரங்கம் நம்மூர் என்ன. கள்ளூரும் பைந்துழாய் மாலையானை கனவிடத்தில் யான் காண்பன் கண்டபோது புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்பன் என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவாலி எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி மகா காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.